ஒரு ஊரில் தனபாலன் என்ற செல்வந்தர் ஒருவர் இருந்தார். அவர் தனது செல்வத்தின் ஒரு பகுதியை எப்போதும் தான தர்மங்களுக்குச் செலவழித்தார். கோவில்கள் கட்டுவது, அன்னதானம் செய்வது, ஏழைகளுக்கு உதவுவது என அவரது புண்ணிய கணக்கு நீண்டு கொண்டே சென்றது. ஊரே அவரை வள்ளல் என்றும் புண்ணிய ஆத்மா என்றும் போற்றியது. அவர் இறந்ததும் சொர்க்கத்தின் வாசல்கள் தனக்காக திறக்கும் என்ற பெரும் நம்பிக்கையுடன் யமலோகம் சென்றடைந்தார். யமதர்மனின் அவையில் சித்திரகுப்தர் அவரது புண்ணிய கணக்கை படிக்கத் தொடங்கினார். கட்டிய கோவில்கள், அளித்த அன்னதானங்கள், உதவிய ஏழைகளின் எண்ணிக்கை என பட்டியல் மிக நீளமாக இருந்தது. இதைக் கேட்ட தனபாலனின் இதயம் பெருமிதத்தால் நிறைந்தது. எனக்கு சொர்க்கத்தில் மிக உயர்ந்த இடம் நிச்சயம் என்று மனதுக்குள் நினைத்துக் கொண்டார். சித்திரகுப்தர் படித்து முடித்ததும் யமதர்மன் அமைதியாக தீர்ப்பை கூறினார். தனபாலா, நீ செய்த புண்ணியங்கள் அனைத்தும் பலனற்று போயின. உனக்கு சொர்க்கத்தில் இடமில்லை என்றார். இந்த தீர்ப்பை கேட்ட தனபாலன் அதிர்ச்சியில் உறைந்து போனார். இது அநீதி. நான் என் வாழ்நாள் முழுவதும் நன்மை மட்டுமே செய்தேன். என் தானங்களின் பட்டியலே இதற்கு சாட்சி. பிறகு ஏன் எனக்கு இந்த நிலை என்று ஆவேசமாக கேட்டார். யமதர்மன் புன்னகைத்து, தனபாலா, உன் கண்களை மூடு என்றார். தனபாலன் கண்களை மூடியதும் அவர் வாழ்வில் நடந்த ஒரு காட்சி அவர் கண்முன் விரிந்தது. ஒரு குளிர்காலத்தில் வயதான ஏழை மூதாட்டி ஒருவர் அவரிடம் வந்து உணவு கேட்டார். தனபாலன் உடனடியாக அவளுக்கு ஒரு போர்வையையும் வயிறு நிறைய உணவையும் அளித்தார். மேலோட்டமாக பார்க்க இது ஒரு உன்னதமான புண்ணியச் செயல். ஆனால் யமதர்மன் அந்த தானத்தை அளித்தபோது தனபாலனின் மனதில் ஓடிய எண்ணங்களை அவருக்கு காட்டினார். நான் எவ்வளவு பெரியவன், என்னைப் போன்ற வள்ளல்கள் இருப்பதால்தான் இவர்களைப் போன்றவர்கள் உயிர் வாழ்கிறார்கள். என் பெருமையை இந்த ஊர் பேச வேண்டும் என்று அந்த எண்ணம் அவர் மனதில் ஓடியபோது அவரது முகத்தில் ஒருவித கர்வமும் அந்த மூதாட்டியின் மீது ஒருவித இளக்கார பார்வையும் வந்து போனது. காட்சி முடிந்ததும் யமதர்மன் கூறினார், தனபாலா, தானத்தை விட தானம் வழங்கும் மனமே முக்கியம். நீ கொடுத்த ஒவ்வொரு பொருளிலும் உன் கருணையை விட கர்வமே அதிகமாக இருந்தது. நான் கொடுக்கிறேன் என்ற ஆணவம் நீ செய்த புண்ணியங்கள் அனைத்தையும் அழித்துவிட்டது. உதவி பெறுபவரை தாழ்வாகவும் உன்னை உயர்ந்தவனாகவும் நினைத்தாய். அதுவே நீ செய்த மிகப்பெரிய பாவம். தனபாலன் தன் தவற்றின் ஆழத்தை உணர்ந்து தலைகுனிந்தார். அவர் செய்த கணக்கற்ற தானங்களை அவரது மனதில் எழுந்த ஒரு சிறிய ஆணவ எண்ணம் அழித்துவிட்டது என்பதை உணர்ந்தார்.